மாசில்லா குழந்தைகள், இலக்காகும் பிஞ்சுகள். திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவுக்காக வயதே வராமல், எதுவுமே அறியாமல், அறியாத பருவத்தில் ரத்தம் சிந்தியவர்கள் யார் தெரியுமா? இந்த இளம் பிஞ்சுகள் தான். ஏரோது அரசன் இயேசுவை கொல்ல விரும்பி அவருக்காக பல குழந்தைகளை கொன்று குவித்தான். அந்த குழந்தைகள் தான் மாசில்லா குழந்தைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களது திருநாளைத்தான் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். இந்த குழந்தைகளெல்லாம் எதற்காக இலக்கானார்கள் தெரியுமா? ஏரோதின் பதவி ஆசைக்காக இலக்கானார்கள் என்பதுதான் உண்மை. ஆக ஏரோது தான் மட்டுமே அரசனாக இருக்க வேண்டும், தான் மட்டுமே அரச பதவியில் நீடித்திருக்க வேண்டும் என்று பேராசை கொண்டவனாக இருந்தான். அந்த பேராசையின் பலனாகத்தான் நயவஞ்சகமாக இயேசு கிறிஸ்துவை தேடினான். அவன் தேடியது கிடைக்கவில்லை. ஆகவே அந்த கோபத்தில் தான் மற்ற குழந்தைகளை அவன் இலக்காக்குகிறான். கோபம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்வார்கள் அல்லவா? அல்லது பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போன்றுதான் அவன் தேடிய ஒருவர் வேறு, ஆனால் இலக்கான குழந்தைகள் வேறு. அப்படி ஏரோதின் கோபத்திற்கு இலக்கானவர்கள் தான் இந்த மாசில்லா குழந்தைகள் என்பதை நற்செய்தியிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் குழந்தைகள் பல விதத்தில் வேறு ஒரு காரணத்திற்காக இலக்காக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த காலத்திலும் கூட நம்மால் அறிய முடிகின்றது. குறிப்பாக குழந்தைகள் யாரோ ஒருவரின் கோபத்திற்காக இலக்காக்கப்படுகிறார்கள் என்பதை எங்கிருந்தே அறியலாம் தெரியுமா? குடும்பத்திலிருந்தே அறிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே தகராறு வந்து விடுகிறது வீட்டில். அது ஒரு சிறு மனஸ்தாபமாக கூட இருக்கலாம். அந்த நேரம் பார்த்து குழந்தைகள் தாயையோ அல்லது தந்தையையோ அணுகுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே. அந்த கோபத்தை கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ காட்டாத பொழுது, காட்ட முடியாத பொழுது யாரிடம் காட்டுகிறார்கள்? குழந்தைகளிடம் காட்டுகிறார்கள். முதலில் வாய் வார்த்தைகளாக சொல்வார்கள், கடினமான வார்த்தைகளை சொல்லி போ அந்த பக்கம் என்று எரிந்து விழுவார்கள். இன்னும் கோபம் அதிகமாகும் பொழுது கையால் அவர்களை அடிக்கிறார்கள். இன்னும் கோபம் அதிகமாகும் பொழுது அவர்கள் சில நேரங்களில் மிகப்பெரிய இலக்காகி அடித்து துவைத்து எடுத்து கொடுமைக்கு உள்ளாகி பல சில நேரங்களில் உயிரே கூட போய்விடுவதை பார்க்கின்றோம். சில நேரங்களில் கோபத்திற்கு இலக்காக முடியாமல் போனாலும் கூட பெற்றோர்கள் செய்யும் தவறுக்கு குழந்தைகள் இலக்காகிறார்கள். எப்படி என்று கேட்டால், ஊரை சுற்றி கடனை வாங்கி வைத்து விடுவார்கள். பிறகு அந்த கடனை க- கட்ட முடியாத பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து தற்கொலை செய்து கொள்வார்கள். அப்படி யாரும் சேர்ந்து இலக்காகி விடுகிறார்கள், குழந்தைகளும் இலக்காகி விடுகிறார்கள். நமது குடும்பத்தில் நமது குழந்தைகளை அவ்வாறு இலக்காக்குகிறோமா? ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒன்றுமே அறியா குழந்தைகளை இலக்காக்குகிறோமா என்பதை சிந்தித்து பார்த்து, இனிமேல் ஒரு காலம் நமது தேவைகளுக்காக குழந்தைகளை இலக்காக்கக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு வந்து, குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்ற முடிவுக்கு வந்து, குழந்தைகளை குழந்தைகளாகவும் குழந்தை இயேசுவாகவும் பாவிக்கும் தன்மையை நாம் வளர்த்துக் கொள்வோம்.